கவட்டும் உன்னை நினைக்கும்படி உன்னை ஜெயிக்கும்படி வேண்டும் மறந்தா மாரியம்மா தாயே நீதான் காளியம்மா. மாரியம்மா மாரியம்மா திருசூலியம்மா நீலியம்மா. மண்ணுக்குள் நீ நல்ல ஈரம்மா, காற்றும் கடலும் நீயம்மா, வானத்தை பொழிந்து பாரம்மா, வந்தே தேடி நானம்மா. எங்கள் முதல் முழுதும் நீதானே, அந்த வழி துணையும் நீதானே, அந்த திருவடிய தொழுதோமே, எங்க மனமுருக அழைத்தோமே. தீனேஸ்வரி காமேஸ்வரி ஏராதரும் நீதானே. மாரியம்மா மாரியம்மா திருசூலியம்மா நீலியம்மா, மாரியம்மா மாரியம்மா திருசூலியம்மா நீலியம்மா. பாரெல்லாம் பாட்டு கேட்கட்டும், வாழ்வே வளமே ஆகட்டும், நீ எங்கள் தாய் என்று காணட்டும், நிழலோ நிஜமா மாறட்டும். சக்தி முழுதும் வந்து காப்பாயே, புது பிள்ளைய தந்து சேர்ப்பாயே, பக்தி மனம் விரும்பும் என் தாயே, இந்த துளி துளியும் உன் பேரே, அதி சொல்லும் தாயே துணை, நீ எல்லாம் பூவாத மாறட்டும். மாரியம்மா மாரியம்மா திருசூலியம்மா நீலியம்மா, மாரியம்மா மாரியம்மா திருசூலியம்மா நீலியம்மா. நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தாரையா.
ஹலோ ஹலோ. நாட்டுக்கு நம்ம நாட்டுக்கு தமிழ் நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேன் ஐயா.
நாட்டுக்கு நம்ம நாட்டுக்கு தமிழ் நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தாரையா.
சிரிக்க வைத்து நாட்டை செழிக்க வைக்க, சிரிக்க வைத்து நாட்டை செழிக்க வைக்க சீர்திருத்த கோமாளி வந்தேன் ஐயா.
சிரிக்க வைக்க நாட்டை செழிக்க வைக்க சீர்திருத்த கோமாளி வந்தாரையா.
போடு ஊரு விட்டு ஊரு வந்து உங்களை பார்க்க வந்தோமுங்க, நாங்க நடிக்க வேணுமுன்னா நல்ல ஆசைகள் தாருமுங்க.
அப்பப்பா
உட்காருங்க ஒரு மணிக்காதீங்க, உங்களை தாங்க நாங்க நம்பி வந்தோங்க.
உட்காருங்க, நீங்க உட்காருங்க, உங்களை தான் நம்பி நாங்க வந்திருக்கேங்க.
ஊரு விட்டு ஊரு வந்து உங்களை பார்க்க வந்தோமுங்க.
அப்பப்பா
ராமே ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லை.
ராமே ஆண்டாளு ராவணே ஆண்டாளு எனக்கு ஒரு கவலை இல்லையேடா.
நான் தாண்டா என் மனசுக்கு ராஜா வாங்குங்கடா வெள்ளிகள் பூஜா. நீ கேட்டா கேட்டதை கொடுப்பேன், கேட்கிற வரத கேட்டுக்கடா. ராமே ஆண்டாலும்
ராமே ஆண்டாளு ராவணே ஆண்டாளு எனக்கு ஒரு கவலை இல்லையேடா.
ஓடு வச்ச பார்வை தீராதடி, வச்சா குறி மாறாதடி, தேவியே வந்தனும் உத்தவா சந்தனா.
எட்டாமையா
சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனையா.
என்னடி ராக்கம்மா பண்ணாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. என்னடி முக்குத்தி மாணிக்க சிகப்பு மச்சான இழுக்குதடியே.
ஆட்டமாடி பாட்டு பாடி
ஆட்டம் ஆடி ஒரு பாட்டு பாடு,
பாட்டு பாடி நல்லா ஆட்டமாடி
பாட்டு பாடி நல்லா ஆட்டம் ஆடி,
ஆட்டமாடி பாட்டு பாடி பாட்டு பாடி ஆட்டமாடி
ஆட்டம் ஆடி பாட்டு பாடி பாட்டு பாடி ஆட்டம் ஆடி
கோட்டார விட்டு புட்டு வந்தோம் ஐயா,
போட்டார விட்டு விட்டு வந்தோம் ஐயா.
நாங்க சரியான நேரத்துக்கு வந்தோம் ஐயா.
சரியான நேரத்துக்கு வந்தோம் ஐயா.
நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி
வந்தாரையா.
அம்புட்டுதேன். அன்பு சார்ந்த பெரியோர்களே, கலைமையில் அபிமானம் கொண்டு அமர்ந்திருக்கக்கூடிய கலா ரசிக பெருமக்களே, எனதருமை தாய்மார்களே, மற்றும் இந்த விழாவிற்கு வருகை தந்து பாதுகாப்பணி வழங்கி கொண்டிருக்கும் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய காவல்துறை சார்பு ஆய்வாளர் அன்பு ஐயா அவர்களுக்கும், மற்றும் இந்த நாடகத்திற்கு மிக அற்புதமான முறையில் ஒளி அண்ட் ஒளி அமைத்துக் கொண்டிருக்கும் எங்களது கவிழ் சவுண்ட் சர்வீஸ் சாம்பக்குளம் உரிமையாளர் கே மூர்த்தி அன்பு உள்ளங்களுக்கும், மரியாதைக்குரிய அன்பு மாமா முத்து சவுண்ட் சர்வீஸ் மானாமதுரை அன்பு உள்ளங்களுக்கும், அதில் பணிபுரியும் சகோதரர்கள் அனைவருக்கும், மற்றும் இந்த நாடகத்தை உலக நாடு முழுக்க கொண்டு செலுத்த வேண்டும் என்று இங்கே வருகை தந்து சிறந்த முறையில் இங்கே மூணு வீடியோ ஒன்று ரெண்டு மூணு ஆமா வீடியோ எடுத்துக் கொண்டிருக்கும் எங்களது அம்பாள் யூடியூப் சேனல் அன்பு உள்ளங்களுக்கும் வெளிநாடு வாழும் நண்பர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். மற்றும் இந்த நாடகத்தின் அமைப்பாளர் மரியாதைக்குரிய அன்பு மாமா தாள கலைஞர் கே தர்மலிங்கம் அவர்கள் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றிகள். நன்றிகள். வணக்கம், வணக்கம், வணக்கம்.
வணக்கம்.
நமது ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் தாலுகா சாம்பக்குளம் இந்திரா நகரில் அருள்பாதித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவில் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு இந்த நாடகம் சிறப்பாக நடைபெற உள்ளது. பொதுமக்களை அன்போடு வருக வருக என் அன்போடு வரவேற்கும் இப்படிக்கு ஆதி திராவிடர் பொது நலச்சங்கம் மற்றும் கிராம பொதுமக்கள், டாக்டர் அம்பேத்கர் இளைஞர் மற்றும் மற்றும் மகளிர் மன்றம் சாம்பக்குளம் இந்திரா நகர் உங்களை அன்போடு வருக வருக அன்போடு வரவேற்கின்றார்கள். இந்த நாடகத்தை காண வந்திருக்கக்கூடிய சுத்து வட்டார நாடக கலா ரசிக பெருமக்களை அன்போடு வருக வருக என அன்போடு எங்களது கலை குடும்பத்தை சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம். நாடகம் நல்ல சிறப்பான நாடகம், நல்ல கலைஞர்கள், நல்ல கூட்டம். அதுல ஆண்கள் கூட்டத்தை விட பெண்கள் கூட்டம் அதிகமா உட்காந்துருக்கு. இப்ப கத்துறதெல்லாம் நல்லா தான் இருக்கும். இந்த கத்து விடிகிற வரைக்கும் இருக்கணும், அதுதான் பெரிய விஷயம். நீங்கெல்லாம் எப்படி தெரியுமா, கொஞ்ச நேரம் மட்டும்தான் இந்த பப்புன் டான்ஸ் முடிகிற வரைக்கும் தான் அந்த முன்னாடி உட்காந்துருக்க குரூப் எல்லாம். நாங்கள் எத்தனை ஊருக்கு போயிருக்கோம், எத்தனை பேரை பார்த்துருப்போம், சும்மாவா? இதுல பெண்கள் வந்து ரெண்டு குரூப்பா பிரிஞ்சிருப்பாங்க. இப்ப ஆண்களை பத்தி விட்டுருங்க, இவங்களை பத்தி பிரச்சனை கிடையாது, ஒரு பக்கம் விட்டுருங்க, அப்புறம் வச்சுக்கலாம் மங்காளி நம்ம சேட்டையெல்லாம்.
ஆமா
இப்ப இந்த பெண்களை பத்தி கொஞ்சம் உயர்வா சொல்லிடுவோம்.
ஆமா, பெண்களை பத்தி சொல்லுங்க.
இதுல ரெண்டு பிரிவா எப்படி பிரிஞ்சிருக்காங்க அப்படின்னா, இந்த முன்னாடி உட்காந்துருக்குங்கள பால்வாடி பக்கிய பூரா, இது பூரா பப்புன் டான்ஸ் பாக்குற குரூப்.
ஆமா ஆமா, ஊரம் பார்த்துட்டு அப்படி தூங்கிடுறது.
பப்புன் டான்ஸை பார்த்துட்டு இங்க தூங்குனா கூட பரவாயில்ல, அம்போட்டு குரூப்பா கிளம்பி வீட்டுக்கு கிளம்பிருங்க, நாங்கடி வீட்டுக்கு போவோம்ட்டு.
ரெண்டு ரெண்டு பேரா சேர்த்து கொண்டு போயிடுறது.
ஆமா, இந்த அந்த அந்த கடைசியில உட்காந்துருக்காங்கள அந்த குரூப் பூரா இந்த நந்தவனத்துல நான் பொம்பளை வேஷம் போட்டு வருவேன்ல, அது வரைக்கும் உட்காந்துருப்பாங்க.
ஆமா சரி,
அப்புறம் அதையும் பார்த்தோன்னா அதுகளும் கிளம்பிருங்க. கடைசியில கடைசியில இந்த இடத்துல வேற யார் உட்காந்துருப்பா?
அவங்க ரெண்டு ரெண்டு பேரா கூட்டிட்டு கிளம்பிடுறது. யாரு?
இந்த வயசான ஆளு கண்ணு தெரியாம நடக்க முடியாம உட்காந்துருப்பாங்கல்ல, இந்த வயசான டிக்கெட்டு அது மட்டும்தான் இங்கிட்ட உட்காந்துருக்குங்க.
ஆமா.